கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 2 நாளாகமம் 15:7 இப்படி சொல்லுகிறது, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு. வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, உங்கள் கைகளை நெகிழ விடாமல். நெகிழ விடாமல் என்றால் என்ன? சின்ன வயசுல இருக்கும்போது நான் எங்க ஊர்ல நல்ல ஒரு குளத்தாங்கரையில நல்ல ஆலமரம் இருக்கும். இந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள் நல்ல நீளமா இருக்கும். அதை பிடிச்சி இப்படியே பிடிச்சுக்கிட்டு தொங்குவோம். சில நேரங்கள்ல யாராவது இப்படி தொங்கும் போது கைகள் நெகிழ்ந்து வழுவி பத்துல விழுந்துருவாங்க. சில நேரம் என்ன ஆகும்னா, ஒருத்தன் பிடிச்சுக்கிட்டு கிடக்கும் போது அவன் உடம்ப ஒருத்தன் பிடிச்சுக்கிட்டு கிடப்பான். அப்ப சொல்லுவான், ஏ விட்டுறாத விட்டுறாத. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவரில் நாம் உறுதியான பிடிமானத்தை வைத்துக் கொண்டால், ஆண்டவர் சொல்றார், நீங்க நெகிழ விடாமலும் திடன் கொள்ளுங்கள், தைரியமா இருங்க ஐயா. நான் இப்படி உண்மையா இருந்து இப்படி ஒரு பாடு வந்துட்டேன், ஆண்டவரை நேசித்தும் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டேன். நேற்று ஒரு தாயாரோடு பேசி கொண்டிருந்தேன். ஐயா, என் கணவர் நல்ல ஊழியம் செய்வார், ஆனால் அவருடைய மரண நாட்கள் என்னால் மறக்க முடியாத அளவிற்கு கஷ்டப்பட்டார். ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு வேதனை தான் எனக்குள்ள. அநேக நேரங்கள்ல நம்முடைய கிரியைகளுக்குரிய பலனை அவர் தருகிறார். அவரை உறுதியாக நம்ம பற்றி கொள்வோம். திடன் கொள்ளுங்கள் ஆண்டவர் என்று ஆண்டவர் நம்மை திடப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எத்தனை ஒரு மகிமை நிறைந்த ஒரு காரியம் அது, எத்தனை ஒரு மேன்மை நிறைந்த ஒரு காரியம் அது. ஆண்டவரே, நாங்கள் உம்மை பிடித்துக் கொள்வதிலே எந்த வகையான நெகிழ்தலும் இல்லாமல் உறுதியாய், அதனாலதான் உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட அப்படின்னு ஒரு வார்த்தை எரேமியால வாசிக்கலாம். அந்த மனது நமக்கு இருக்கணும். இருந்தா ஆண்டவர் நம்மை திடமாக வைத்துக் கொண்டு கிரியைகளுக்குரிய பலனை தந்து ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாக நடத்துவார். ஆண்டவருடைய கரங்களை உறுதியாய் பற்றி கொள்வோம். ஆண்டவருடைய கையை விட்டு விலகி செல்லக்கூடிய நிறைய சூழல்கள் வந்தாலும் அந்த உறுதியான பற்றுறுதி நமக்குள்ள இருக்கட்டும். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை அவருடைய பலனால் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, உம்முடைய கரங்களை நாங்கள் நெகிழ விடாமல் பிடித்துக் கொள்ளக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.